வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக இந்த இனிய காலை பொழுதில் உங்களுடன் தொடர்பு கொள்வது ஜோதிடர் shanmugapriyan, சென்னை அடையாறில் இருந்து. இன்றைய தினம் இன்றைய நாள் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் இது 24ஆம் நாள். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி, மாலை 4 மணி 3 நிமிடம் வரை. அதன் பின் பரணி. திதி வளர்பிறை நவமி, மதியம் 1 மணி 43 நிமிடம் வரை. அதன் பின் தசமி. யோகம் சித்த யோகம். கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். நாளைய விசேஷம், நாளைய தினம் கிருத்திகை விரதம். நாளைய விசேஷம் கிருத்திகை விரதம். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய தினத்திற்கான நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 9 மணி வரை இன்றைய நல்ல நேரங்கள். இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. பிறந்த கால ஜாதகம் இல்லாதவங்கன்னு சில பேர் இருப்பாங்க. அப்போது குழந்தையாக இருக்கும்போது பெற்றோர்கள் அவங்களுக்கு ஜாதகம் எழுதியிருக்க மாட்டாங்க. என்னைக்கு கிழமையில் பிறந்தாங்க, என்ன நாளில் பிறந்தாங்க, எந்த மாதத்தில் பிறந்தாங்கன்னு கூட தெரியாது. தோராயமாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அந்த தெருவில் ஒருத்தருக்கு கல்யாணம் ஆச்சு, அந்த மாதம் நீ பிறந்த அப்படிம்பாங்க. இது ரொம்ப சிரமமான விஷயம், அவங்க ஜாதகத்தை எடுக்கிறது கஷ்டம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஜோசியம் எப்படி பார்க்குறது அப்படின்னா, பிரசன்ன மார்க்கம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வழியாக ஜோசியம் பார்க்கலாம். பிரசனத்தில் பல வகை உண்டு. அதில் சோழி பிரசனமும் ஒரு வகை. அந்த வகையில் நம்ம பார்த்து பலன் சொல்கிறோம். தேவைப்படுபவர்கள் நம்மை தொடர்பு கொள்ளலாம். இனி இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். மேஷராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நாள். சுகஸ்தானாதிபதி ராசி கடக்கக்கூடிய இந்த நேரம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ராசி அதிபதி 4ஆம் இடத்தில், 4 கூடைய சந்திரன் ராசிக்குள் பரிவர்த்தனை யோகம். அதனால் இப்போ இது ஒரு பெரிய யோகம், இது ஒரு நல்ல யோகம். உங்கள் ராசிக்கு உரிய கிரகம் செவ்வாய், அவர் 4ஆம் இடத்தில், 4 கூடிய கிரகம் சந்திரன், அவர் ராசியை கடக்கக்கூடிய இந்த நேரம் உடம்பு முதல்ல ஆரோக்கியமாக இருக்கும். தேகபலம் மனோபலம் தைரியமாக இருக்கும். அதனால் எல்லா காரியங்களும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை. அதனால் வருமானம் நிறையா வரும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். சந்தோஷமான நாளாக இருக்கும். வெற்றிக்கான நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் நல்லா நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தொழிலுக்கான ஒரு புதிய திட்டங்களெல்லாம் தீட்டி அதை இப்போ நம்பகமான முறையில் அதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. நீங்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்கள், உங்களை நம்பி வரக்கூடியவர்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இது இருக்கும். உங்களுடைய குடும்பம் இப்போ சந்தோஷமாக இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சில பேர் தொழிலுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் தொழிலுக்கான ஒரு பயணம் மேற்கொள்ள மாதிரி சூழ்நிலை உண்டு. இது ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். 2, 11 கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை. 2, 11 கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகிறதுனால தன லாபங்கள் அதிகமாக ஏற்படும். தன லாபங்கள் அதிகமாக ஏற்படும். உங்கள் ராசிக்கு 7 கூடிய கிரகம் 12ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில் ராசி அதிபதி. அதனால் சுப விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சுபமங்களகரமான பேச்சுவார்த்தை நடத்தப்படும். கல்யாணம் இந்த மாதிரி ஏதோ ஒரு முக்கியமான விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் இப்போ நடக்க போகுது. அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படும். இது ஒரு மகிழ்ச்சியான நாள். கடகராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி இப்போது 10ஆம் இடத்துல, 10க்குடைய செவ்வாய் ராசியில் நீச்சம். இது ஒரு நல்ல விதமான அமைப்பு. உங்கள் ராசி அதிபதியும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெறுவது மிகப்பெரிய யோகம். இது வந்து இந்த பரிவர்த்தனா யோகம் அப்படிங்கிறது மேஷத்திற்கும் கடகத்திற்கும் நல்ல நன்மையை செய்யும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ராசி அதிபதியாகவே இருந்தால் கூட அது வேறு விதமான பலனை செய்யும். ஆனால் மேஷம் கடகத்திற்கு முதல் தரமான யோகத்தை செய்யக்கூடிய ஒரு நாள் இது. தொழில் நல்லா நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. தொழிலுக்கான ஒரு உத்வேகம் உண்டு. லாபம் பன்மடங்கு உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே குரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அவர் 11ஆம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி இப்போது உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். வேற்று மதம் மொழி பேசக்கூடியவர்கள் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். இது ஒரு நல்ல நாள்.
சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாக 7ஆம் இடத்துல சனி வருவது அவ்வளோ சிறப்பான பலன் அல்ல. ஆனால் சுக்கிரனோடு சனி சேரும்போது அது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யும். இப்போ சுக்கிரன் 7ஆம் இடத்தில் சனியோட, அதனால் இப்போது திருமண விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு 35 வயசாகியும் கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா இப்போது ட்ரை பண்ணால் கல்யாண ஏற்பாடுகள் நடக்கும். கல்யாணமாகி மனம் சரியாக ஒத்துப்போகலை, பிரிவினை நோக்கி போய்கிட்டு இருக்கவங்க கூட இப்போது திரும்ப உட்காந்து பேசுனாங்கன்னா சேர்ந்துருவாங்க. அப்போது பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடக்கூடிய ஒரு நேரம் இது எல்லாமே இப்போது நடக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் இப்போ ஃபேமிலி விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய தொழில் உத்தியோகம்லாம் நல்லா தான் நடக்கும். இப்போ ஃபேமிலிக்காக கொஞ்சம் நம்ம நேரத்தை ஒதுக்கணும்னா குடும்பம் அமைந்துவிடும், திருமணம் நடக்கும், திருமண முயற்சிகள் கை கொடுக்கும். சில பேர் கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிடுச்சு, ரெண்டாவது திருமணத்தை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோன்னா அவங்களுக்கும் நடக்கும். இந்த நாள் நல்ல நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துக்கு சந்திரன் வந்தாச்சு. அதனால் கொஞ்சம் நம்ம மௌனம் காக்கணும். இப்போ நம்ம ஏதாவது தேவையில்லாத இடத்துல அதிகமாக பேசிட்டோம்னா பழிபாவத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் நல்லவர் தான், ஆனால் நம்ம பேசும் வார்த்தை தவறான இடத்துல தவறான நேரத்தில் போயிடுச்சுன்னா அது அவச்சொல், எலிச்சொல் அது மாதிரி வந்துடும். கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே மாதிரி உணவு விஷயத்துலையும் கட்டுப்பாடாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தினம். துளாராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன், 7க்குடைய கிரகம் பரிவர்த்தனை, இதெல்லாமே ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி தொடர்ந்து உங்கள் ராசி அதிபதி சனியோட சேர்ந்து 5ஆம் இடத்துல இருக்கார். நிறைய பேருக்கு இப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு, சம்பள ஊதிய உயர்வு, இது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் இப்போது புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் தொழில் தொடங்கலாம். தொழில் அமோகமாக நடக்கும். அதெல்லாம் விட இப்போது இல்லறம் நல்லறமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரிய அளவில் பொருள் சேர்க்கை சேரும். வீட்டில் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது சேரும். ரொம்ப நாளாக நம்ம இழந்த செல்வத்தை எல்லாம் இப்போ மீட்டு எடுக்கக்கூடிய நேரம். நல்ல நாள் இது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி 9ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அங்கே சந்திரனோடு பரிவர்த்தனை ஆகிறார். இது ஒரு விதத்தில் ஒரு நல்ல விஷயந்தான். ஒரு 50% உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த பரிவர்த்தனை யோகம் மேஷ ராசிக்காரர்களுக்கு பிரமாதமான யோகத்தை செய்யும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 50% அது நல்லது செய்யும். ஆனால் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அவர் இப்போ 4ஆம் இடத்துல பலமாக உட்காந்துருக்கார். அதனால் தொழில் பார்ட்னர்ஸ் அவர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உங்கள் மனைவி வழியில் ஆதாயம் உண்டு. நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவன் வழியில் ஆதாயம் உண்டு.
நிறைய பேர் வண்டி வாகனங்களை மாற்றுவாங்க, காஸ்ட்லியான வெஹிக்கிள்ஸ் வாங்குவாங்க. இப்போ சார் எலக்ட்ரிக்கலில் சார்ஜ் பண்ணி ஏதோ ஒரு வண்டி வந்திருக்கு சார், வாங்கலாமா அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த மாதிரியான ஒரு விலை உயர்ந்த வண்டி, ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட் அந்த மாதிரியான வண்டிகள்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது ஒரு யோகமான நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதி சுக்கிரன், ஆறுக்குடைய கிரகம் சுக்கிரன். அவர் 3ஆம் இடம் சென்றால் அது விபரீத ராஜ யோகத்தை ஏற்படுத்தும். ராசிக்குள் புதன், புதனும் சூரியனும் ராசிக்குள் இருப்பது ஒரு பெரிய யோகம். அதனால் நல்ல புத்தி கூர்மையாக இப்போ நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பார்த்து மற்றவர்கள் வியப்பார்கள். அந்தளவுக்கு இது யோகமான நாள். அடுத்து என்ன படிக்கலாம், மேலே படிக்கலாமா, வெளிநாட்டில் போய் படிக்கலாமா, புதிய படிப்பு என்னத்தை எடுத்து படிக்கணும், எதை எடுத்து படிக்கணும், யூஜி முடித்தாச்சு, யூஜி முடிக்க போகிறோம், பிஜிக்கு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி காலேஜு அவங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போது நல்ல பல்கலைக்கழகத்தில் போய் நீங்கள் படிக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதற்கான ஐடியாஸ் கிடைக்கும். யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கான நல்ல ஐடியாஸை கொடுப்பாங்க. இந்த நாள் நல்ல நாள். மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நாள். சுகஸ்தானாதிபதியும் களத்திரஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை, இது ஒரு யோகம். களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 2ஆம் இடத்துல, அதனால் இது ஒரு நல்ல நாள். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இப்போ நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது வெற்றி அடையும். தொழில் முயற்சியாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, வெளிநாடு பயணம் என்று நினைத்தாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். சில பேருக்கு ஏதாவது ஒரு புதிய தொழில் கல்வி படிக்கலாமாங்கிற மாதிரி எண்ணம் வரும். அதற்கான முயற்சியும் வெற்றியடையும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். தாய் மாமனால் ஆதாயம் உண்டு. தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டு. இது ஒரு வெற்றிகரமான நாள். கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்குள் சுக்கிரனும் சனி பகவானும் இணைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம். அதேமாதிரி இந்த சனி வீட்டில் பிறந்தவங்களுக்கு சூரியனால் நன்மை ஏற்படாது. இந்த மாதிரி நன்மை செய்யாத கிரகம் 11ஆம் இடத்திற்கு வந்தால் அது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இப்போ சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கார், கூடவே புதனும் இருக்கார். அதனால் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்தால் நன்மை கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும். அரசு ஊழியர்களுக்கு கௌரவ பட்டங்கள், பதவிகள் எல்லாம் கிடைக்கும். சில பேருக்கு போனஸ் கிடைக்கும். சார் பொங்கல் நேரம் போனஸ் தானே சார் அப்படின்னா இப்போ உங்களுக்கு இரட்டிப்பாக போனஸ் கிடைக்கும். அந்த மாதிரியான நாள் நல்ல நாள்.
மீன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது ஒரு சிறப்பான யோகம். 3 கூடிய கிரகம் 12ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. 2 5 கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை. இந்த 2 5 கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகிறதும் மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி நீச்சமாக இருந்தார். அதனால் பண வரவில் கொஞ்சம் சிக்கல்கள் இருந்துச்சு. இப்போது இன்றைக்கி நாளைக்கெல்லாம் சந்திரன் 2ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். அவர் 5 கூடிய கிரகம், 2 கூடிய கிரகம் செவ்வாய். இந்த பரிவர்த்தனை உங்களுக்கு குடும்பத்துக்குள்ளே பண விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் சரிப்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நிறைய பேருக்கு சில பேர் பிள்ளைங்களுக்காக ஃபிக்ஸட்டில் பணம் போடுவாங்க, பிள்ளைகளுக்காக நிலம் வாங்கி போடுவாங்க, பிள்ளைங்களுக்கு ஃப்ளாட் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்காது. அதெல்லாம் இப்போ ஏற்படும். உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பரிபூர்ண வெற்றி. இந்த நாள் நல்ல நாள்.